இது IN4NETின் சமூக பார்வை.
ரத்தத்தில் சர்க்கரை அளவை குறைக்கும் தன்மை கொண்டது தான் பாகற்காய். இந்தியாவில் மட்டுமல்ல, சீனாவில் கூட நீரிழிவு நோயாளிகள் அதிகம் தேடும் காய் தான் பாகற்காய். அதில் உள்ள சரண்டின், மெமார்டின் போன்ற தாவர நுண்கூறுகள் இந்த மருத்துவ செயல்பாட்டுக்கு காரணம்னு சொல்றாங்க. அதே நேரத்தில் நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துதல்ங்கிறது வெறும் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துதல் மட்டும்னு நாம புரிஞ்சுக்கிற கூடாது. உடனடியாக ரத்தத்தில் சர்க்கரை அளவை குறைக்கும் ஒரு பொருள் நீரிழிவு நோய்க்கான முழுமையான மருந்தாக இருக்க முடியாது. பாகற்காய் இரத்த கொழுப்பு வகையை குறைப்பதிலும் செல் அழிவை கட்டுப்படுத்தும் ஆன்டி ஆக்சிடென்ட்டையும் கொண்டிருப்பது தனி சிறப்பு தான். பாகற்காய் சாப்பிட்றதுனால நீங்கள் சாப்பிடக்கூடிய பிற நவீன மருந்துகளுடைய செயல்பாட்டில் எந்த பாதிப்பு ஏற்படாது. அதே நேரம் பல சித்த மருந்துகளுக்கு பத்தியமாக பாகற்காய் அறிவுறுத்தப்படுது. சித்த மருந்து எடுத்துக்கொள்கிற காலத்தில் உங்கள் மருத்துவருடைய ஆலோசனைக்கு பிறகு பாகற்காயை சேர்க்கிறத பற்றி நீங்கள் முடிவெடுக்கலாம்.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.